வணக்கம் நேர்களே. இப்போதைய காலகட்டத்தில் கைபேசி என்பது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். கைபேசி மக்களிடையே மிக மோசமான தாக்கத்தை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை நான் கருதுகின்றேன். உங்களுடைய கருத்தும் அதுவாகத்தான் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதனால்தான் ஜெர்மனியை சேர்ந்த அறிஞர் நாஸ்ட்ரோடாமஸ் சொல்லிவிட்டு சென்றார். என்னவென்றால், ஒட்டுமொத்த உலகையும் ஏஐ சாதனங்கள் தன் கட்டுக்குள் வைத்து கொள்ளும் என்று. அது உண்மையாகி கொண்டிருக்கிறது என்று. எந்த ஒரு பொருளுக்குமே இரண்டு விதமான பயன்பாடு இருக்கிறது. அதை நாம் பயன்படுத்தும் விதத்தை பொறுத்து இருக்கிறது. அதுபோல்தான் கைபேசியும். கைபேசியை நாம் நல்ல விதத்தில் பயன்படுத்தினால் அது போன்ற ஒரு அற்புதமான படைப்பு வேறொன்றும் இந்த உலகத்தில் இருக்காது என்றே கருதுகிறேன். ஆனால் கைபேசியை தவறான விதத்தில் நாம் பயன்படுத்தும் போது அதற்கான விளைவுகளையும் நாம் சந்திக்க நேரிடும். அதனால் உருவான இந்த கவிதையை நான் இங்கே வாசிக்க விழைகிறேன். ஆப்பிள் பெண்ணே கன்னிகையே, உன் மேனி வண்ணம் என்னை கவர்ந்ததில் வியப்பில்லை. ஆப்பிள் பெண்ணே கன்னிகையே, உன் மேனி வண்ணம் என்னை கவர்ந்ததில் வியப்பில்லை. நீ எப்பொழுதும் என்னருகில் சலிப்பில்லை. நீ எப்பொழுதும் என்னருகில் சலிப்பில்லை. நிமிடத்திற்கு ஒருமுறை உன்னை தொட்டு பார்த்து ரசிக்கிறேன். நிமிடத்திற்கு ஒருமுறை உன்னை தொட்டு பார்த்து ரசிக்கிறேன். ஒரு கணம் உன்னை பிரிய நேரிடினும் சூனியமானதொரு உணர்வு. ஒரு கணம் உன்னை பிரிய நேரிடினும் சூனியமானதொரு உணர்வு. உன் மேனியின் பளபளப்பில் என் முகம் பார்த்து உன்னை ரசிக்கிறேன். உன் மேனியின் பளபளப்பில் என் முகம் பார்த்து உன்னை ரசிக்கிறேன். நீ கடவுச்சீட்டு இல்லாமல் கடல் கடந்து பயணிக்கிறாய். நீ கடவுச்சீட்டு இல்லாமல் கடல் கடந்து பயணிக்கிறாய். காதலர்களின் தூதுப்புறாவாய், இளைஞர்களின் கனவு கன்னியாய், முதியவர்களின் சிரிப்பு புத்தகமாய் உலா வருகிறாய். காதலர்களின் தூதுப்புறாவாய், இளைஞர்களின் கனவு கன்னியாய், முதியவர்களின் சிரிப்பு புத்தகமாய் உலா வருகிறாய். நீயோ கைக்குள் அடக்கம், நீயோ கைக்குள் அடக்கம். எட்டு பில்லியன் மக்களோ உன்னுள் அடக்கம். எட்டு பில்லியன் மக்களோ உன்னுள் அடக்கம். உன் மூர்த்தி சிறிது கீர்த்தியோ பெரிது. உன் மூர்த்தி சிறிது கீர்த்தியோ பெரிது. அண்டை வீட்டு மீன் குழம்பு மணமட்டும் எனது நாசியில். அண்டை வீட்டு மீன் குழம்பு மணமட்டும் எனது நாசியில். அவர்தம் முகமறந்து போனது உன் மீது கொண்ட காதலில். அவர்தம் முகமறந்து போனது உன் மீது கொண்ட காதலில். நீ கைகளில் தவழும் போது அடுப்பிலிட்ட பால் கூட மறந்து போகிறது.
நீ கைகளில் தவழும்போது அடுப்பிலிட்ட பால் கூட மறந்து போகிறது. அது பாத்திரம் உண்டு விடுகிறது. அது பாத்திரம் உண்டு விடுகிறது. வீடு வரும் உறவினர்கள் எவரும் உரையாடுவதில்லை. வீடு வரும் உறவினர்கள் எவரும் உரையாடுவதில்லை. உன்னில் முடங்கிய நிலை நீ அனைவரையும் ஆக்கிரமித்த வலை. உன்னில் முடங்கிய நிலை நீ அனைவரையும் ஆக்கிரமித்த வலை. என்ன மாயம் செய்தாய் ஆப்பிள் பெண்ணே கன்னிகையே? என்ன மாயம் செய்தாய் ஆப்பிள் பெண்ணே கன்னிகையே? உன் மாயவித்தையின் ரகசியம்தான் என்ன? உன் மாய வித்தையின் ரகசியம்தான் என்ன? காசினியே உன்னில் மயங்கி கிடக்கிறது. காசினியே உன்னில் மயங்கி கிடக்கிறது. அறிஞர் நாஸ்ட்ரோடாமஸ் உரைத்தார் தீர்க்க தரிசனம் ஒன்று. அறிஞர் நாஸ்ட்ரோடாமஸ் உரைத்தார் தீர்க்க தரிசனம் ஒன்று. ஒட்டுமொத்த உலகம் உன் வசம் என்று. ஒட்டுமொத்த உலகம் உன் வசம் என்று. அன்று சொன்னது மெய்யானது என்று. அன்று சொன்னது மெய்யானது என்று. உணவு கூட இல்லாமல் இருந்து விடுவான் மனிதன். நீ இல்லாமல் இருப்பானோ அவன்? உணவு கூட இல்லாமல் இருந்து விடுவான் அவன். நீ இல்லாமல் இருப்பானா அவன்? ஏன் என்ற சந்தேகம் எழுகிறது. ஏன் என்ற சந்தேகம் எழுகிறது. உன்னால் என்ன தந்திரம் செய்தாய் ஆப்பிள் பெண்ணே? என்ன தந்திரம் செய்தாய் ஆப்பிள் பெண்ணே? நீ இல்லாத ஆளும் இல்லை, ஆள் இல்லாத நீயும் இல்லை. நீ இல்லாத ஆளும் இல்லை, ஆள் இல்லாத நீயும் இல்லை. உடலும் உயிருமாய், பார்வையும் காட்சியுமாய், பாலும் நீருமாய், நகமும் சதையுமாய். உடலும் உயிருமாய், பார்வையும் காட்சியுமாய், பாலும் நீருமாய், நகமும் சதையுமாய். உன் மயக்கத்திலிருந்து தெளிய ஒரு வழி சொல் ஆப்பிள் பெண்ணே. உன் மயக்கத்திலிருந்து தெளிய ஒரு வழி சொல் ஆப்பிள் பெண்ணே. மனிதன் சேமிப்பு கிடங்கு குறையாதிருக்கட்டுமே. மனிதனின் சேமிப்பு கிடங்கு குறையாதிருக்கட்டுமே. நன்றி, வணக்கம்.